மூன்றரை சென்ட் ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் சும்மா பேலஸ் மாதிரி கட்டியிருக்கிற இந்த வீடு டோட்டலாக ஃபைவ் பிஹெச்கே லக்ஸுரி இண்டிபெண்ட் வில்லாங்க. அஞ்சு பெட்ரூம் ஹால் கிச்சனோட இருந்தால் கூட எங்கேயுமே கன்ஜஸ்டடாக இல்லாமல் வீடு அவ்வளோ ஸ்பேஷியஸாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தாலே தெரியும், நார்மலாக வீடு அப்படி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பேலஸ் லுக், ஒரு எலிகண்ட்டான லக்ஸுரி லுக் உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் பெயிண்டிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரே அண்ட் காஃபி ப்ரௌன் கலரில் நீட்டாக பெயிண்டிங் ஒர்க்கோட சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி வைடான தார் ரோடு இருக்குங்க. நல்ல ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே தான் இந்த வீடு கொடுத்துருக்காங்க. முன்னாடி ரேம்ப்பு, அதாவது கார் உள்ளே போகிறதுக்கு நமக்கு டபுள் கேட் இருக்கிற மாதிரி ஒரு வே, நம்ம நடந்து வர்றதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக இது பார்த்தீங்கன்னா portico ஏரியாவே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. லக்ஸுரி கார் நிறுத்துகிற மாதிரி பதினஞ்சுக்கு பத்தொம்போதுங்கிற சைஸில் கொடுத்துருக்கு. ஏன்னா மேபி அடுத்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக இங்கே வந்து வுட்டெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஸ்பேஸ் தெரியாமல் இருக்கலாம், பட் நல்ல இனோவா காரே நிறுத்துகிற மாதிரி பெரிய பார்க்கிங் ஏரியா தான். இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போரும் இருக்குது. அண்ட் வாட்டர் சம்பு ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் தான் நமக்கு வந்து இந்த பார்க்கிங் ஏரியாவோட டைல்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஈஸ்ட் ஃபேஸிங் சைட் அப்படிங்கிறதுனால மெயின் டோருமே ஈஸ்ட் ஃபேஸிங்லேயே வச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான ஒரு சூப்பரான டிசைனில் டீக் வுட் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் கிளாஸ் ஒர்க்கும் இருக்குது. ஸோ அப்படியே என்ட்ரானோம் அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஸ்பேஷியஸான லிவிங் ஏரியா. ஃபால் சீலிங் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்கன்னு செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவே லக்ஸுரியாக இருக்குங்க. தென் ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக கவர் பண்ணி மல்டிமீடியா டிவி வால் யூனிட், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜஸ் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு ஷோகேஸ் ஸ்பேஸு, மேலே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி செம்மையாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்லைடிங் விண்டோஸ், யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நமக்கு வந்து உட்டன் ஃப்ரேம் இருக்கிற மாதிரியான பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் கம் ட்ரெண்டியான டிசைனில் பிளான் பண்ணியிருக்காங்க இந்த வீடு பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கேருந்து அப்படியே கிச்சன் போனோம் அப்படின்னா it's a modular kitchen cum dining area. எட்டுக்கு இருபது சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒர்க் இப்போ தான் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. அதனால சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது. அதர்வைஸ் இது வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு பார்க்கும்போது பேஸ் கேபினட்ஸ் இருக்குது, ஓவர் ஹெட் கேபினட் இருக்குது. எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கிச்சன் கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் டைனிங் ஏரியாவில் ஒரு விண்டோ இருக்குங்க. அங்கேயுமே டால் யூனிட் இருக்குது. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் கம் டைனிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது லிவிங் ஸ்பேஸ்லேருந்து ஸ்டேர் கேஸும் இருக்குது. கீழே ரெண்டு பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு சைஸில் இருக்கிற மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. டோட்டலாக இதுலேயுமே ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே கவர் பண்ணி நமக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோபு, ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தாங்க. நமக்கு இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணல. இந்த பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு காம்பேக்ட் பெட்ரூம். இது வந்து பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அந்த பெட்ரூமில் மாதிரியே ஒரு ஷெல்ஃப் இருக்குது. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் எந்த பெட்ரூம்ஸ்லேயுமே வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணலை. Because நம்ம வர்றப்போ நமக்கு வீடு பிடிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஹாலுக்கு அப்படியே அட்டாச்சாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டேர் கேஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஏரியாவே ஆல்மோஸ்ட் பத்துக்கு எட்டு சைஸில் இருக்குது. நம்ம ஒரு மினி டைனிங் ஹால் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க இங்கே. ஸோ லிவிங் ஏரியாவிலேருந்தே நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹேண்டில்ஸ்க்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெளிச்சத்துக்காக இந்த இடத்துலையும் வந்து நமக்கு ஒரு பெரிய கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டே டைமில் நல்ல லைட்டிங் உள்ள இடத்துக்கும். மேலே மட்டுமே மூணு பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் ஏறி வந்த உடனே லெஃப்ட் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சேஞ்சஸும் இருக்காதுங்க. கீழே பத்துக்கு பதினாறு பெட்ரூம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி அப்படியே டிட்டோ எல்லாமே கம்ப்ளீட்டாக அப்படியே இருக்கும். உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்ஸ்லேருந்து பாத்ரூம் சைஸ்லேருந்து எல்லாமே அதே மாதிரியே தான். அதே மாதிரி நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்ல, சேம் சைஸு காம்பேக்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது, ஷெல்ஃப் இருக்குது, பெயிண்டிங் ஒர்க்லேருந்து எல்லாமே அதே மாதிரி தான். பட் இதில் மட்டும் அந்த டாய்லெட் போகிறதுக்கு ஒரு சின்ன பேசேஜ் மாதிரி கொடுத்து இங்கே பெரிய டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாத்துக்குமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸுங்க. செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அப்படியே அட்ஜசண்ட்டாக இதுதான் இந்த வீட்டில் இருக்கிறதுலே பெரிய கிங் சைஸ் பெட்ரூமுங்க. ஏன்னா டோட்டலாக பத்துக்கு பதினாறு பெட்ரூம் ரெண்டு, பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் ரெண்டு, பதினாறுக்கு பதினாறு கிங் சைஸ் பெட்ரூம் ஒன்று. ஸோ இது நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும் பாருங்களேன். நீங்கள் கிங் சைஸ் இல்லை குவீன் சைஸ் காட்டெல்லாம் போட்டால் கூட ஒரு ரெண்டு காட்டெலாம் போடலாம், அந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் தான். மேலே சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா பெட்ரூம்ஸ்லேயுமே இது வந்து மஸ்ட்டு இருக்குங்க. உங்களுக்கு dressing unit, wardrobe, loft cupboard work இருக்குது. இதில் ரெண்டு பெரிய விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே லைட்டிங் இருக்கும் இந்த ரூமுக்கு. With attach toilet cum bathroom. எல்லா பெட்ரூம்ஸ் மாதிரியே இதுலேயும் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க.
ஸோ மேலே, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுங்க. அதே மாதிரி மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூம்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சின்ன லிவிங் ஸ்பேஸ்லேருந்து அப்படியே வெளியில் போகணுன்னா ஒரு ரிலாக்ஸிங் பாயிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஈவினிங் டைமில் ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இது கொஞ்சம் புதுசாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு பால்கனி ஏரியா, ஓப்பன் பால்கனியாக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஏன்னா எனக்கு தெரியல அவ்வளோ பெரிய ஏரியா. portico plus kitchen எல்லாத்தையுமே வந்து சேர்ந்த மாதிரி பெரிய ஏரியாவாக இருக்குது. ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரி டிசைனர் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இங்கே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஈவினிங் டைம் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி பியூட்டிஃபுல் லுக் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்தே நமக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. வயசானவங்க கூட மேலே ஈஸியாக ஏறி போய்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது. மேலே வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஏரியாவையும் பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. துணி துவைச்சி காய போடுறதுக்கான அந்த ஆங்கிள் செட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் வீடு எடுக்கணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பில்லர்ஸ் எல்லாம் நல்லாவே ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் டைப்பில் வந்து ஃபுல்லாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. அது தவிர பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லக்ஸுரி இண்டிபெண்ட் வில்லா தான் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி ஏரியா எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன் பாளையம்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா one crore twenty five lakhs சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நான் நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரில் பேசும்போது நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.